தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக என்பிஎஸ் தமிழ் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எட்நூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி ஒரு தினார் எட்நூறு ஃபில்ஸ். குவைத்தில் விபத்தில் மரணித்த தமிழர் தாயகம் அனுப்பி வைத்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை நலசங்கம். சில நாட்களுக்கு முன்பு மிஷரப் பகுதி ஆறாம் நம்பர் சாலையில் ஏற்பட்ட வாகன விபத்தில் படுகாயமடைந்த கிழக்கு தெரு கருடமங்கலம் லாலுக்குடி திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சின்னசாமி அவர்களின் மகன் செந்தில்குமார் அவர்கள் எழுபது சதவீதம் தீக்காயங்களுடன் ஜிலிப் சுராவில் உள்ள அஷாயித் ஜாபர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மரணித்து விட்டார். இறந்து போன செந்தில்குமார் உடலை தாயகம் அனுப்பும் பணியை வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலசங்கம் அறக்கட்டளை குவைத் நிர்வாகிகள் நூறுப்பா, நபில், நவ்சாத், சுல்தான் மற்றும் ஐயப்பன் ஆகியோர் முன்னெடுத்தனர். ஒரே நாளில் அனைத்து பணிகளும் முடிவடைந்து அவரது உடல் இன்று தாயகம் சென்று சேர்ந்துவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு என்பிஎஸ் தமிழ் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். குவைத்தில் தஸ்மா பகுதியில் தீ விபத்து. புதன்கிழமை அதிகாலை டஸ்மா பகுதியில் பல வாகனங்களுக்கு பரவிய தீயை தீயணைப்பு குழுக்கள் கட்டுப்படுத்த முடிந்தது. தீ போராடி கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மேலும் அபு அலிஃபா பகுதியில் மற்றொரு பகுதியிலும் ஏற்பட்ட தீ அணைக்கப்பட்டது. தேசிய கொடிக்கு அவமரியாதை ஏற்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த தேசிய கொடிகளை புகைப்படம் எடுத்து ஒன்பது ஒன்று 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 பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது என்ற எண்ணுக்கு what's up மூலமாகவோ அல்லது நூற்றி பன்னெண்டு என்ற அவசர எண்ணுக்கு தகவல் தெரிவிக்கலாம் என குவைத் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரசு அல்லது தனியார் கட்டிடங்கள் அல்லது சாலைகளில் வைக்கப்படும் கொடிகளுக்கு இது பொருந்தும். எனவே தேவையான நடவடிக்கை எடுக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். குவைத்தில் அவென்யூஸ் மால் எதிரே புதிதாக கட்டப்பட்ட சால்மியாவை நோக்கி யூட்டன் மற்றும் அவென்யூவிலிருந்து சகராவை நோக்கி சாலை பாதை இன்று திறக்கப்பட்டது. குவைத்தில் பல்பொருள் அங்கன்வாடியில் இருந்து பொருட்கள் திருடப்பட்டு வெளியில் விற்கப்பட்டன. இரண்டு வெளிநாட்டவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் பல்பொருள் அங்காடி குடும்பம் பொருட்கள் பிரிவின் பொறுப்பில் இருந்த இரண்டு எகிப்திய கணக்காரர்களுக்கு திருட்டு வழக்கில் குற்றவியல் நீதிமன்றம் தண்டனை விதித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாற்பத்தி ஒன்பதாயிரம் குவைத் தினார்கள் மதிப்புள்ள பொருட்களை திருடியதற்காக அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் தினார் அபராதமும் விதிக்கப்பட்டது. நாட்டை விட்டு தப்பி செல்வதற்கு முன் வேறு கடைகளில் பொருட்களை விற்பனை செய்து வந்தனர். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சம்பந்தப்பட்ட அறிக்கையிலும் குற்றம் சாட்டப்பட்ட இருவரின் மோசடி கண்டறியப்பட்டதை சட்டக்குழு உறுதிப்படுத்தியது. அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் மற்றும் மோசடி செய்யப்பட்ட பொருட்களை திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு திரும்ப பெற வேண்டும் என்று குழு கோரியது. சிசிடிவி காட்சியில் பொருட்கள் திருடப்படுவதை கண்டிய பல்பொருள் அங்காடி நிர்வாகம் சட்ட உதவியை நாடியது. மேலும் விசாரணையில் சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து பொருட்கள் திரும்ப வந்த ஆவணத்தின் நிறுவனம் பிரதிநிதிகள் போலி கையெழுத்துக்களை போட்டதும் தெரியவந்தது.
மேற்கு ஆசிய மோதல் குவைத் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துள்ளது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியின் படுகொலை மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் போர் அச்சுறுத்தல் போன்றவற்றின் பின்னணியில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதிர்கொள்ள குவைத் தயாராகி வருகிறது. பிரதம மந்திரி ஷேக் அகமது அல் அப்துல்லா தலைமையில் குவைத் அமைச்சர்கள் குழு மேற்கு ஆசியாவின் சமீபத்திய முன்னேற்றங்களை மதிப்பாய்வு செய்ததுடன் நாட்டின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் எந்த நடவடிக்கைகளும் சமாளிக்க தேவையான முன்னேற்பாடுகளை முடித்துவிட்டதாக கூறியது. இராணுவ மற்றும் பாதுகாப்பு மட்டங்களில் சாத்தியமான அனைத்து செயல்களையும் சமாளிக்க ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இது சம்பந்தமான அரசு நிறுவனங்களால் செய்யப்பட்ட தயாரிப்புகள் அடிப்படை சேவைகள் உறுதி செய்ததால் உணவு மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதையும் உறுதி செய்தது. வணிக மற்றும் சேவைகளை எளிதாக்குவது குறித்து அமைச்சரவை விவாதித்தது. குவைத் நாட்டின் குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டின் நலன்களை பாதுகாக்க அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது என்று பிரதமர் கூறினார். நாட்டின் விரைவான வளர்ச்சியும் வெளிச்சத்தில் சுற்றியுள்ள அனைத்து சூழ்நிலையிலும் மதிப்பீடு செய்யப்படுகின்றன. நாட்டின் எல்லைப் பகுதியில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டினர் உட்பட நாட்டின் குடியிருப்பாளர்களுக்கு உணவு இருப்பு ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குவைத்தில் விசிட் விசா விதிமுறைகளை மீறுபவர் மீது விசா விதிமீறல்கள் கண்டுபிடிக்கும் முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசிட் விசாவில் அவர்களை குவைத்துக்கு அழைத்து வந்த ஸ்பான்சர்களுடன் விதிமீறுபவர்களும் நாடு கடத்தப்படுவார்கள் என்று உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. மற்றும் வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து வீடு.
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.